அளவுக்கு மீறிய அதிகாரத்தால் நடுவண் அரசுக்கு இரத்த கொதிப்பும் மாநில அரசுகளுக்கு இரத்த சோகையும் ஏற்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. சென்னையில் மின்சாரம் தாக்கி தூய்மை பணியாளர் உயிரிழந்ததற்கு தி.மு.க அரசுதான் பொறுப்பு என anbumani ramadoss கண்டனம். வேலூர் மாவட்டம் பொன்னை பகுதியில் வயல்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதம். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் ரேபிஸ் பாதிப்பால் தர்மன் என்பவர் உயிரிழப்பு. ஓராண்டுக்கு முன்பு வளர்ப்பு நாய் கடித்ததால் நேர்ந்த பரிதாபம். இரண்டு நாள் பயணமாக இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜப்பான் செல்கிறார் பிரதமர் மோடி. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்பதற்காக சீனா செல்லவும் திட்டம். கடல் அலையில் சிக்குபவர்களை மீட்பது குறித்து மெரினா கடற்கரையில் தீயணைப்புத் துறையினர் ஒத்திகை. பொதுமக்கள் கண்டு வியப்பு. அமித்ஷா கூறும் கட்டுக்கதைகளை தமிழக மக்கள் நம்ப மாட்டார்கள் என தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை உறுதி. மானாமதுரையில் தவசெல்வம் என்ற தனியார் பேருந்து நடத்துனருக்கு அரிவாள் வெட்டு. மர்ம நபர்களுக்கு காவல்துறை வலைவீச்சு. புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு பகுதியில் கோவில் நிலத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றாத அதிகாரிகளை கண்டித்து மீனவர்கள் சாலை மறியல். தங்கம் போல் வெள்ளி விலையும் உயர்ந்து வருவதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. ஒரு கிராம் இரண்டு ரூபாய் உயர்ந்து நூற்று முப்பது ரூபாயை எட்டி புதிய உச்சம்.